வணக்கம். இந்தியாவினுடைய 18வது மக்களவைத் தேர்தல் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாளைய தினம் பதவியேற்க இருக்கிற அமைச்சரவையிலே பங்கு பெறப்போகிற வருங்கால அமைச்சர்கள், இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கிற திரு நரேந்திர மோடி அவர்கள் அனைவருக்கும் நாமும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நாட்டில் 18வது தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதே மிகப்பெரிய சாதனை. ஏன்னு கேட்டா பல நாடுகள் இந்தியாவோடு சேர்ந்தே கூட ஜனநாயக முறையை தேர்ந்தெடுத்துக் கொண்ட நாடுகள்ல இவ்வளவு ஆண்டு காலம் 75 ஆண்டுகளை தாண்டி ஒரு ஜனநாயக அமைப்பை பாதுகாக்க முடியல. ஆனால் இந்தியா பாதுகாத்து இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக இன்றைக்கும் ஒரு ஆட்சியை ஜனநாயக பூர்வமாக அமைத்துக் கொள்ளுகிற அளவிற்கு மக்கள் மிகப்பெரிய அளவிலே பக்குவப்பட்டவர்களாக இந்தியாவில் இருக்கிறார்கள் என்பது ஒரு பெருமை. சரி, இந்த ஜனநாயகம்ங்கிறது வெறும் ஆட்சி அமைக்கிற வாய்ப்பையும் எதிர்கட்சியாக அமர்கிற வாய்ப்பையும் மட்டும் கொடுக்கல, மாறாக குரலற்ற மக்களினுடைய குரலாக அது பல இடங்களிலே ஒலித்திருக்கிறது. இந்த ஜனநாயகம் என்பது இந்த மனிதகுலம் வந்தடைந்திருக்கிற மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு இடம். நீங்க இந்தியாவினுடைய ஜனநாயகத்தையும் அப்படி பார்த்தோம்னா இந்த நடந்து முடிந்திருக்கிற தேர்தலிலே கூட வெற்றி பெற்றிருக்கிற சில பேரினுடைய வெற்றிகள் குறித்து இந்தியா முழுவதும் கவனிக்கப்பட வேண்டும். ஒரு புதிய செய்தியை அவர்கள் சொல்லுகிறார்கள். குரலற்ற மக்களின் குரலாக இந்தியாவின் ஏதோ ஒரு மூலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஜனநாயகத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படி வெற்றி பெற்ற சில பேரை குறித்து தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். அதுல முதல்ல நம்ம பேச வேண்டியது ஃபரித்கோட். நீங்க punjab ல இருக்கிற ஃபரித்கோட் என்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்று வந்திருக்கிற sarabjeet singh கவுல் என்று சொல்லப்படுகிற ஒரு வேட்பாளர். அவருக்கு என்ன அவ்வளவு பெரிய பெருமை? எவ்வளவோ வேட்பாளர்கள் வென்றாலும் sarabjeet singh ஒரு 70,000 ஓட்டுல வென்றிருக்கார், என்ன பெருமை அப்படின்னு பார்த்தா அவருடைய பெற்றோர்கள் தான் அவர் முக்கியத்துவம் அடைவதற்கு காரணம். அவருடைய பெற்றோர்களுடைய பெயர் பீன் சிங், பிமல் கவுர். பீன் சிங் என்கிற தந்தைக்கும் பிமல் கவுர் என்கிற தாய்க்கும் பிறந்த மகன். இந்த பெயரை நான் சொல்லுகிற போதே பல பேர் நீங்கள் யூகித்திருக்க கூடும். பீன் சிங் என்கிற பெயரை நாம் அடிக்கடி பேசியிருக்கிற பெயர். அவர் வேறு யாரும் இல்ல, 1984ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக, வலிமையான பிரதம அமைச்சராக அறியப்பட்ட இந்திரா காந்தி அவர்களை அவருடைய காவல் பணிக்கு நின்றிருந்த காவலர்கள் சுட்டுக் கொன்றார்கள் என்கிற செய்தி நமக்கெல்லாம் தெரியும். அப்படி இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்ற அந்த இரண்டு காவலர்களில் ஒருவர் தான் பீன் சிங். பீன் சிங் அதே இடத்தில் அவரும் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அங்கே இருந்த காவலர்களால் பீன் சிங் பிரதமரை சொல்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் அவரும் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த பீன் சிங்கினுடைய மகன் punjab இலே மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நமக்கு எல்லாமே தெரியும், punjab ல நாங்கள் இந்தியர்களே அல்ல, எங்களுடைய நாடு தனி நாடு என்று சொல்லி ஒரு போராட்ட குழு தொடர்ச்சியாக அவர்கள் நடத்துகிறார்கள்.
அந்த மக்களும் ஆதரவும் எதிர்ப்புமாக அந்த போராட்டத்தோடு தங்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இது 50 ஆண்டுகளை கடந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் ஹிந்துஸ்தான், அந்த பக்கம் பாகிஸ்தான், இடையில் நாங்கள் காலிஸ்தான் என்று சொல்லி அவர்கள் ஒரு பெரிய முழக்கத்தை வைத்து தனிநாடு போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த முழக்கங்கள் அதிகரித்து இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சியிலே இருக்கிற போது ஒரு மிகப்பெரிய சண்டை களமாக punjab மாறி இருந்த நேரத்திலே தான் இந்திரா காந்தி அவர்கள் சீக்கியர்களினுடைய புனித தலமாக அவர்கள் தங்களுடைய உயிரையும் விட மேலாக மதிக்கிற அவர்களுடைய பொற்கோவிலுக்குள்ளே இந்திய ராணுவத்தை அனுப்பினார். அதற்காக இந்திரா காந்தியை பழிவாங்குவோம் என்று சொல்லி இந்திரா காந்தியினுடைய பாதுகாப்புக்காக நின்றிருந்த அந்த சீக்கிய வீரர்களை வைத்தே இந்திரா காந்தியை கொலை செய்து முடித்தார்கள். இது காலிஸ்தான் போராட்டத்தில் அது ஒரு சம்பவம். மிக நீண்ட நெடிய போராட்டம், எத்தனையோ உயிரிழப்புகள், எத்தனையோ தியாகங்கள், எத்தனையோ போராட்ட வடிவங்களை மாற்றி மாற்றி அவர்கள் இது களத்திலே போராடி இருக்கிறார்கள். அதே மாதிரி அவர் பீன் சிங் அங்கே கொலை செய்யப்பட்டு விடுகிறார். பீன் சிங்கினுடைய மனைவி பிமல் கவுர் அவர்களும் அப்படித்தான். அவங்களும் வந்து பீன் சிங் கொலை செய்யப்பட்டுடைய மிகப்பெரிய அளவில் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அது எல்லாத்துக்கும் நமக்கே தெரியும். ஒரு நாட்டினுடைய பிரதம அமைச்சரை ஒருவர் கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார், கொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய குடும்பத்தை எந்த அளவிற்கு அதன் பிறகு அந்த குடும்பம் சித்திரவதையை அனுபவித்திருக்கும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அப்படி பிமல் கவுர் அவர்கள் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார். ஆனாலும் கூட அந்த பீன் சிங் கொலை செய்யப்பட்டு, இந்திரா காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்டு, பீன் சிங்கும் கொலை செய்யப்பட்டு, அந்த சம்பவத்திற்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர் நிறுத்த வைக்கப்பட்டார். அந்த தேர்தலிலே அவர் இரண்டாம் இடம் பிடித்தார். யாரு? பீன் சிங்கினுடைய மனைவி. அதன் பிறகு 89 punjab ல இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்ற பீன் சிங்கினுடைய மனைவி தேர்தலிலே நிற்க வைக்கப்பட்டு அதுவரை யாரும் வாங்கிடாத அளவுக்கு மிகப்பெரிய லீடிங்ல வின் பண்ணி நாடாளுமன்ற உறுப்பினராக போனார்கள். இதைத்தான் நாம் சொல்லுவதுண்டு. இந்திரா காந்தியினுடைய மகன் ராஜீவ்காந்தி பிரதமராக நுழைகிற போது ராஜீவ்காந்திக்கு முன்னால் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தார் பிமல் கவுர் என்று சொல்வதுண்டு. ஏன் அப்படி என்ன பெரிய பிரச்சனை? பொற்கோயில் தங்களுடைய உயிருக்கு மேலான அவர்கள் மதிக்கிற அந்த கோயிலுக்குள்ளே ராணுவத்தை அனுப்பிய குற்றத்திற்காக இந்திரா காந்திக்கு மரண தண்டனை நிறைவேற்றுகிறோம் என்று சீக்கியர்கள் சொன்னார்கள். அவர்கள் வைத்த அந்த முழக்கம் சரியானதுதான் என்பது போலத்தான் பீன் சிங்கினுடைய மனைவியை மக்கள் வெற்றி பெற செய்தார்கள். நீங்க இதை நம்ம நிறைய பேசிட்டு போனா நிறைய பேசலாம், காலிஸ்தான் போராட்டத்தை பத்தி எல்லாம் நிறைய பேசலாம். இன்றைக்கும் அந்த போராட்டம் வேறு வேறு வடிவங்களிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பிமல் கவுர் அவர்கள், பீன் சிங்கினுடைய மனைவி, அவர் எப்படி இறந்தார் என்பதை இன்றைக்கு வரைக்கும் சர்ச்சைக்குரிய விஷயம். உலகத்திலேயே மர்மமான முறையிலே மறைந்து போன தலைவர்கள், இறந்து போன தலைவர்கள் என்று ஒரு பட்டியல் எடுத்தால் அதிலே வந்து பிமல் கவுர் அவர்களினுடைய பெயரும் வைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்கு மர்மமான முறையிலே ஒரு 40-41 வயதிலேயே அவர் இறந்து போனார். எனவே பீன் சிங்கும் இன்றைக்கு இல்லை, பிமல் கவுரும் இல்லை, இரண்டு பேரும் இல்லை, தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை. அப்படி அந்த ஒரு பையன் இந்த sarabjeet singh கவுல் என்று சொல்லப்படுகிற இந்த இளைஞன், இவரை வந்து இப்ப அந்த சீக்கிய தலைமை அமைப்பு வேட்பாளராக நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. அவரும் வேட்பாளராக நின்றால் இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா?
நம்முடைய செய்தி சேனல்கள் எல்லாம் இந்த வாக்கு எண்ணிக்கை நடக்கிற போது இரண்டு பெரும் கூட்டணிகளை போட்டுக்கொண்டே இருந்தார்கள். இந்தியா கூட்டணி ஒரு பக்கம், NDA கூட்டணி ஒரு பக்கம் என்று சொல்லி, இந்த ரெண்டும் இல்லாமல் பிற என்று சிலதை காட்டிக் கொண்டிருந்தார்களே, அந்த பிறவில் ஒரு ஆள் அந்த ஆள் என்றால் அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். எந்த கட்சியும் சாராமல் நாடாளுமன்ற தேர்தலிலே சுயேட்சை வேட்பாளராக நின்று 70,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்று வந்தார் இந்திரா காந்தியை கொலை செய்த பீன் சிங்கினுடைய மகன் என்றால் இதை இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, punjab மக்கள் இந்தியாவிற்கு ஜனநாயக பூர்வமாக ஏதோ ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறார்கள் என்று பார்க்கலாம். இன்னொரு வகையிலே காலிஸ்தான் போராட்டம் ஜனநாயகத்தையும் பயன்படுத்தி உள்ளே நுழைவதற்கு ஒரு வழி தேடுகிறதா என்றும் இதை நாம் பார்க்கலாம், இதை புரிஞ்சுக்கலாம். இவர்தான் sarabjeet singh கவுல் தான் ஜெயிச்சிருக்காரு என்று நினைச்சா, அவரை தாண்டி அம்ரித்பால், இந்த அம்ரித்பால் என்பவருடைய பெயர் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற பெயர். ஏன் என்று சொன்னால் அவர் இன்றைக்கு அந்த காலிஸ்தான் போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற அல்லது சீக்கியர்களினுடைய தலைமையகமாக இருக்கிற அந்த அமைப்பிற்கு அவர் தலைமையேற்றிருக்கிற ஒரு பெரிய பிரச்சாரகர். அவருடைய பிரச்சாரங்கள் punjab முழுவதும் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அவரும் அப்படித்தான் தனிநாடு கோரிக்கையை வலிமையாக வைக்கக்கூடிய அந்த சிந்தனையும் அந்த லட்சியத்தையும் கொண்டிருக்கிறவர்கள், காலிஸ்தான் போராட்டத்திற்காக தங்களை அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கிறவர்கள். அவர் கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே சுயேட்சை வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். இதுல என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுங்களா? நீங்க sarabjeet singh கவுல் அவரும் கூட வெளியே நின்னாரு, பிரச்சாரம் பண்ணாரு, மக்களை போய் சந்திச்சாரு, வாக்குகளை கேட்டாரு, வென்றார். ஆனால் இந்த அம்ரித்பால் சிறைச்சாலையிலே இருக்கிறார். அவர் வெளியே இல்லை. அவர் ஏற்கனவே அவருடைய பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக கைது செய்யப்பட்டு இன்றைக்கு அசாமிலே இருக்கிற சிறைச்சாலைக்குள்ளே இருந்து கொண்டே வேட்பாளராக போட்டியிடுகிறார். அந்த மக்கள் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெறச் செய்கிறார்கள். பிஜேபியை புறந்தள்ளி, காங்கிரஸை தள்ளி, வேறு எந்த கட்சிக்கும் வாய்ப்பளிக்காமல் சுயேட்சையாக நின்று அவர் வெற்றி பெற்று வருகிறார். எனவே அவருடைய வெற்றியும் இந்தியாவை ஒரு புதிய பார்வையிலே நாம் பார்க்க வேண்டுமோ என்கிற ஒரு கேள்வியை நம் மனதிற்குள்ளே உருவாக்கி இருக்கிறது. punjab இல் இது நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இதை தாண்டி என்றைக்கும் நம்முடைய நினைவு தெரிந்த நாளிலே இருந்து சர்ச்சைக்குள்ளாய் கொண்டே இருக்கிற Kashmir, இந்த Kashmir ல சிறப்பு அந்தஸ்தை பாரதிய ஜனதா அரசு ரத்து செய்தது என்பது நமக்கு தெரியும். அதன் பிறகு Kashmir இனுடைய நிலைமைகள் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த Kashmir இல் பாராமுல்லா என்கிற தொகுதியிலே ஷேக் அப்துல் ரஷீத் என்கிற ஒரு சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த ரஷீத் அவர்களை பற்றியும் நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். Kashmir இனுடைய அந்த விடுதலை போராட்டம், அவர்களும் Kashmir தனிநாடு என்று சொல்லி போராடுகிற ஒரு பெரும் குழு இருக்கிறது. அந்த கருத்தியலை ஆதரித்து தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறவர்களே ஒருவர் ரஷீத். இவரும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு திகார் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். சிறைக்குள்ளே இருந்தே இவர் வேட்புமனு தாக்கல் செய்தார். சிறைக்குள்ளே இருந்தே இவர் பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். இவர் பிரச்சாரத்தை மதித்து Kashmir மக்கள் அவருக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள். சுயேட்சையாக வென்று வந்திருக்கிறார். பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்று ஒரு கட்சி அங்கே இருக்கிறது நமக்கு தெரியும். Kashmir ல PDP நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. அதே மாதிரி NC, national Congress, இந்த இரண்டு கட்சிகள் பிரதான கட்சிகள் அங்கே. இந்த இரண்டு கட்சியினுடைய வேட்பாளரையும் தோற்கடிச்சு சுயேட்சை வேட்பாளர் வென்று வருகிறார் ஜெயிலுக்குள்ளே உட்கார்ந்து.
என்றால் Kashmir த்து மக்களும் அநேகமாக இந்தியாவிற்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறார்கள். அவர்களுடைய குரல் பள்ளத்தாக்குகளிலே பட்டு பட்டு எதிரொலித்துக் கொண்டே இருந்த குரல் இப்பொழுது ஜனநாயகம் என்கிற இந்த கருவியின் மூலமாக கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கடைசி இந்தியனின் காதுகளுக்குள்ளும் வந்து விழத் தொடங்கி இருக்கிறது. அவர்களும் ஒரு புது செய்தியை சொல்லுகிறார்கள். அதே போல லடாக் தொகுதி, இந்த லடாக் தொகுதியும் மிக முக்கியமான ஒரு தொகுதி. ஏற்கனவே பாரதிய ஜனதா 2 முறை வென்றிருந்தது, 14, 19 வென்றிருந்தது. Kashmir, ஜம்மு எல்லாம் பிரிக்கப்பட்டு இந்த லடாக் ஒரு யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட போது அதை மிகப்பெரிய அளவில் ஆதரித்து பேசியவரே அங்கிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் தான். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையிலே அந்த லடாக் தொகுதியிலே ஒரு சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெற்று வந்து விட்டார். பாரதிய ஜனதாவையும் காங்கிரஸையும் தோற்கடித்து ஒரு சுயேட்சை அங்கே வென்று வந்திருக்கிறார். ஹாஜி ஹனீஃபா என்று சொல்லப்படுகிற அந்த நபர், அவரும் அப்படித்தான் லடாக்கினுடைய புதிய செய்தி ஒன்றை இந்தியாவிற்கு சொல்ல வேண்டிய தேவை இருப்பதை போலத்தான் அவருடைய வெற்றியையும் அந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இதுல நாம பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா, இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக இருந்தவர். அவரை கொலை செய்தது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற பிரச்சாரம் இந்தியா முழுவதும் வலுவாக எடுக்கப்படுகிறது. ஆனால் நான் ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்திரா காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது இந்தியாவிலே 2000 சீக்கியர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் காங்கிரஸ் கட்சியால், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களால், அந்த கட்சி பிரமுகர்களால். அதைத்தான் ராஜீவ்காந்தியிடம் கேட்டபோது சொன்னார், பெரிய மரம் ஒன்று விழுகிற போது கீழே இருக்கிற அந்த செடிகள் நசுங்கத்தான் செய்யும் என்று ஒரு உதாரணத்தோடு இலக்கிய நயமாக அவர் பதிலளித்து விட்டு போனார். ஆனால் அன்றைக்கு சீக்கியர்களுக்குள்ளே ஏற்பட்ட கோபம், பொற்கோவிலுக்குள்ளே இந்தியாவினுடைய ராணுவத்தை இவர் இந்திரா காந்தி அனுப்பினார் என்று அன்றைக்கு ஏற்பட்ட சீற்றம் இன்றைக்கு வரைக்கும் அந்த மண்ணிலே குறையவில்லை என்பதன் வெளிப்பாடு. நீங்க போன ஆண்டு கூட பல பேருக்கு ஞாபகம் இருக்கும், இந்தியாவினுடைய வலிமை மிக்க பிரதமராக பார்க்கப்பட்ட நரேந்திர மோடி அவர்கள் உலகிலே இருக்கிற மிக மிக பாதுகாப்பான நபர்களிலே மோடி அவர்களும் ஒருவர். ஏன்னா இந்தியாவினுடைய பிரதமருக்கு அந்த பாதுகாப்பு உண்டு, அமெரிக்க அதிபருக்கு, இந்தியாவின் பிரதமருக்கு, இப்படி பல நாடுகளில் இருக்கிற தலைவர்களுக்கு அப்படி பெரும் பாதுகாப்பிலே இருக்கிறவர். அவரை மாநிலத்திற்குள்ளே நுழைய முடியாதபடிக்கு ஒரு பாலத்தின் மீது அவரையும் அவரோடு வந்த பாதுகாப்பு படை வீரர்களையும் நிறுத்தினார்கள் punjab மக்கள். நாம் மறந்திருக்க மாட்டோம், இது கடந்த ஆண்டு நடந்துச்சு. அப்படின்னா இந்தியா என்கிற இந்த அமைப்பின் மீது அந்த மக்கள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்களா என்கிற கேள்விதான் பிரதானமான கேள்வியாக இருக்கிறது. காலிஸ்தான் என்கிற அந்த தனி நாட்டை வலியுறுத்தி போராடுகிற அந்த வீரர்களுக்கு இப்படி எப்படி ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கிறது என்கிற கேள்வியும் இருக்கிறது. இல்லை, ஒருவேளை அந்த போராட்டங்கள் எல்லாம், அந்த போராட்டமும் சரி Kashmir த்து போராட்டமும் சரி, ஜனநாயகத்துவப்படுத்தப்பட வேண்டும் என்று அந்த மக்கள் விரும்புகிறார்களா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஒன்று மட்டும் நமக்கு நன்றாக புரிகிறது, இந்த ஜனநாயகம் ஒரு பரந்துபட்ட வாய்ப்பை கொடுத்திருந்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்தியாவை பலர் ஆண்டு விட்டார்கள். காங்கிரஸ் கட்சி ஆண்டது, வெகுகாலம் ஆண்டது, ஜனதா வந்து ஆண்டது, பாரதிய ஜனதா கட்சி ஆண்டது, அது இல்லாமல் கூட்டணி கட்சி, இப்படி எல்லாம் ஆட்சிகள் உருவானாலும் கூட இந்த அரசியல் கட்சிகள் பஞ்சாபிலும் சரி, Kashmir த்திலும் சரி, இந்தியாவின் பல பகுதிகளிலும் சரி இடங்களை வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய மக்களின் மனங்களை வெற்றி பெற இவர்களால் முடியவில்லையோ என்கிற கேள்விதான் இன்றைக்கு முன்வைக்கப்படுகிற பிரதான கேள்வியாக இருக்கிறது. எனவே மக்களின் மனங்கள் வெல்லப்பட வேண்டும், மக்களின் மனங்களிலே தலைவர்கள் இடம் பிடிக்க வேண்டும். மக்கள் மனதார ஒரு ஒன்றுபட்ட அமைப்பிற்குள் வர வேண்டும் என்று சொன்னால் எல்லா தேசிய இனங்களினுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். எல்லா தேசிய இனங்களும் அவர்களுடைய அடையாளத்தோடு வாழ்வதற்கான வாழ்வுரிமை கொடுக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். இது நடந்தால் இந்தியா வந்து ஒரு நல்ல ஜனநாயக நாடாக இன்னும் 100 ஆண்டுகள் தொடர்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதைத்தான் அநேகமாக இந்த சுயேட்சை வேட்பாளர்களினுடைய வெற்றிகள் நம் காதுக்கு சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அதே போல இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதையும் நம்ம பேசணும். இந்த கங்கனா ரணாவத் என்று சொல்லப்படுகிற ஒரு திரைப்பட நடிகை, அவங்க இப்ப இமாச்சல பிரதேச மாநிலத்திலே வந்து ஒரு தொகுதியில நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு, பாரதிய ஜனதாவின் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்று விட்டார். இப்பொழுது அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் punjab ல தான் போய் விமான நிலையத்துக்கு போறாங்க, வானூர்தி நிலையத்திலே போய் போறாங்க. அங்க போகிற போது ஒரு காவலர், அந்த CISF அங்க பாதுகாப்படை இருக்கிறது இல்லைங்களா விமான நிலையத்துக்குள்ள, அதுல இருக்கிற காவலர் அந்த கங்கனா ரணாவத் அவர்களை கன்னத்திலே அறைகிறார். அதிர்ச்சி செய்தி. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் ஆளுங்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அவரை ஒரு பாதுகாப்பு படை வீரர் அடித்து விட்டார். ஏன் அடித்தீர்கள் என்று கேட்டவுடன் அவர் அதுக்கு பதில் சொல்லுகிறார், விவசாயிகள் போராடினார்கள் இல்லையா, punjab இல் விவசாயிகள் போராட்டம் நடந்தது இல்லையா, அந்த போராட்டம் நடந்த போது அங்கே பெண்கள் அந்த போராட்டத்திலே உட்கார்ந்து கொண்டு போராடி கொண்டிருந்த போது 100 ரூபாய்க்கும் கூட பொம்பளை கூப்பிட்டா வருவாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீ தானே பேசின, என்னுடைய அம்மா அந்த போராட்டத்திலே அமர்ந்திருந்தார்கள், உன்னை நான் அடித்தது அதற்காகத்தான் என்று அந்த காவல் அதிகாரி சொல்றாங்க. இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது தொடர்ச்சியாக பேசப்படுகிறது. இங்கே கூட அந்த சம்பவத்தை ஆதரித்தும் எதிர்த்தும் தமிழ்நாட்டிலே பல பேர் கருத்து சொல்லுகிறார்கள். ஆனால் நான் என் மனதிலே இருக்கிற செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல்ல இந்த விமான நிலையங்கள்ல அல்லது மற்ற இடங்கள்ல பாதுகாப்பிற்கு நிறுத்தப்படுகிற காவலர்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மாநில அரசினுடைய போலீஸாக இருந்தாலும் சரி, அல்லது மத்திய அரசுக்கு உட்பட்டிருக்கிற இந்த CRPF அல்லது CISF, இந்த எந்த வீரர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் இந்த வேலையை செய்யலாமா என்கிற கேள்வியை தான் பிரதான கேள்வியா முன்வைக்கும். ஏன் அதனால நான் சொல்றேன் அப்படின்னா, இது மாதிரியான அனுபவங்கள் எனக்கு உண்டு. நானும் விமான நிலையங்களிலே போகும்போது நீங்க பெருமளவிலே ஒரு 50% பேர் நார்மலா நடந்துக்கிறாங்க, எப்பவும் போல இருக்கிறாங்க, அவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை. அதற்கு மேல் இருக்கிறவர்கள் ஒரு பெரிய ஏதோ வர்றவன் அத்தனை பேருமே தீவிரவாதிகள் என்பதை போல வர்றவன் அத்தனை பேரும், அதிலும் குறிப்பாக இந்தி பேச தெரியாத மக்களை அவர்கள் அணுகுகிற விதம் என்பது சரியானதாக இன்றைக்கும் இந்தியாவிலே இல்லை. எனவே அவர்கள் கையிலே ஒரு அதிகாரத்தை கொடுப்பது என்பது ஏற்புடையதல்ல. எனக்கு கர்நாடக விமான நிலையத்திலே நானே இதை அனுபவித்திருக்கிறேன். அவர்கள் நாம வந்து பயணிக்கிறதுக்காக நாம பயணிக்கிறதுக்காக போறோம். ஆனால் அங்கே இருக்கிற காவலர்கள் வந்து அத்துமீறுகிறார். இப்ப இந்த பெண் காவலர் இவங்க செய்தது வந்து அவங்களுடைய உணர்வுபூர்வமாக அவங்களுடைய தேசிய இனத்தினுடைய மீது அவர்கள் கொண்டிருக்கிற பற்றின் காரணமான வெளிப்பாடு என்றாலும் கூட நாம் இன்னொரு கேள்வியையும் கேட்க வேண்டியிருக்கிறது. இதே போல ஆளுகிற கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா இந்துத்துவா கோட்பாட்டாளர்களை விமான நிலையங்களில் எப்படி இறக்கிவிட்டார்கள் என்றால் என்ன நடக்கும்? இதே மாதிரி ஒரு CISF வீரர் நிற்கிறார், நம்முடைய நாட்டினுடைய முதலமைச்சரின் மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கிறார், அவர் போய் ஒரு இடத்துல போய் இறங்குறார்னு வைங்க உதயநிதி, அங்கே வந்து சனாதனத்தை உயிராக நேசிக்கிற ஒருவன் நின்று கொண்டிருந்தான் என்று சொன்னால் அவன் உதயநிதியை அடித்து விட்டால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? அவர் அரசியல் ரீதியாக நமக்கு கடுமையான எதிரி. ஆனால் இந்த விமான நிலையங்களிலே வேலை செய்கிற ஒரு பணியாளர் இந்த வேலையை செய்யலாமா? இந்த அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கிற இந்த யூனிஃபார்ம் டியூட்டியில் இருக்கிறவங்க, ஏற்கனவே மக்களின் மீது இவர்கள் அதிகாரத்தை செலுத்துகிறவர்கள், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கே இந்த நிலை வரும் என்று சொன்னால் மக்களுக்கு என்ன நிலை என்கிற கேள்வி வரும். கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அவங்க கங்கனா ரணாவத் அவங்களோட செய்திருக்கிற, அவங்க பேசுனது, அவங்க சொன்ன கருத்து தவறானது, அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் அதை எப்படி எதிர்கொள்ளணுமோ அப்படி எதிர்கொள்ளணும். இப்ப இவங்க கையில துப்பாக்கி இருந்துச்சுன்னு சொன்னா என்ன நடந்திருக்கும்? ஒண்ணுமே இல்லை, கன்னத்துல அரைஞ்சாங்க. துப்பாக்கி இருந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க? அந்த கேள்வியை முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இதே நம்ம ஊர்லயே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து இந்து மத வழிபாட்டு குறித்தெல்லாம் கொஞ்சம் விமர்சனபூர்வமான கருத்துக்களை வைக்கிறார். அவரும் போய் இறங்குறார், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். ஏத்துக்குமா நம்ம? அப்ப கருத்து மோதல்களை வந்து கருத்து மோதலாக நடத்த வேண்டும் ஜனநாயகத்திலே. அதுவும் யூனிஃபார்ம் டியூட்டியில ஒரு சீருடை பணியாளராக நின்று கொண்டு ஒரு அதிகாரத்தை கையிலே கொடுத்து மக்களை முறைப்படுத்துங்கள், உள்ள வந்து எந்த நாசகர வேலையும் நடந்து விடாதபடி தடுங்கள் என்று சொல்லி நீங்கள் அதிகாரிகள் நிறுத்தினால் அந்த அதிகாரிகள் இந்த வேலையை செய்வதென்பது ஏற்புடையதாக இல்லை. இருந்தாலும் கூட அந்த வேலையை செய்த அந்த சகோதரி, அந்த கன்னத்தில் அறைந்த அந்த சகோதரி, அவர்கள் அவர் நாட்டு மக்கள் போராடின போராட்டத்தால் உந்தப்பட்டு இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்பதால் அவர்கள் ஒரு கரிசனத்தோடு அவர்களை நாம் பார்க்கலாம். ஆனால் அவர்கள் செய்தது சரிதான் என்று சொல்லுவதற்கான மனநிலை ஏற்படவில்லை. இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். இந்த போராட்டங்களினுடைய முடிவுகளை காலம் எழுதும். எழுதுகிற கைகள் மக்களுடைய கைகளாக என்றைக்கும் இருந்திருக்கிறது. அது அதிகாரத்தில் இருக்கிறவனுடைய கைகளாக இல்லை. ஆனாலும் கூட தன்னுடைய வேலையும் பறிபோகும், தனக்கு என்ன தன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றெல்லாம் தெரிந்தும் கூட ஒரு சகோதரி இந்த வேலையை செய்திருக்கிறார் என்பது அந்த போராட்ட மனநிலையினுடைய வெளிப்பாடாக நாம் பார்க்கிறோம். இது மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினராகிறவர்கள், சினிமா நடிகர்களாக இருப்பவர்கள் தேவையில்லாமல் கொச்சையாக பேசுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லது என்று நாம் நினைக்கிறோம். எனவே நடந்து முடிந்திருக்கிற இந்த தேர்தல் நாங்கள் ஜெயிச்சோம் நாங்கள் தோத்தோம் என்பதை எல்லாம் தாண்டி இன்னும் பல புதிய செய்திகளை உலகத்திற்கு சொல்லி இருக்கிறது. ஜனநாயகம் அதனுடைய அடிநாதத்திலே இருந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த தேர்தல் நமக்கு மீண்டும் ஒரு முறை உருவாக்கி காட்டியிருக்கிறது. எனவே அப்படியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாம் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவர்கள் மக்களின் குரலாக பாராளுமன்றத்திலே ஒலிக்கட்டும். அந்த குரல் அந்த மக்கள் விரும்புகிற விடுதலையை வழங்கட்டும். இந்தியா ஒரு நல்ல ஜனநாயக நாடாக இன்னும் பல நூறாண்டுகள் தொடர்வதற்கு எல்லா தேசிய இனங்களும் உரிமை பெற்று எல்லா தேசிய இனங்களும் தங்களுடைய அடையாளத்தை பாதுகாத்து கொண்டு வாழுகிற ஒரு பேரற்புதமான சூழல் உருவாகட்டும். வணக்கம்.